ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்துட்டு ஊருக்கு போயிட்டு வந்தப்போ பருத்தி வயலில் போயிட்டு கொஞ்சம் பஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன். எதுக்குன்னா இந்த பஞ்சு வச்சு நம்ம பஞ்சு திரி பண்ணி விளக்கு ஏற்றலாம். எப்படின்னு பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து இந்த பருத்தி சீசனுங்கிறதுனால கிராமத்து சைடில் நல்லாவே கிடைக்கும். நம்ம ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்கி வச்சுட்டோன்னா நம்ம நல்லா வீட்டில் நம்மளே பண்ணி விளக்கேற்றும் போது இன்னும் நல்லா திருப்தியாக இருக்கும். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டமான வேலையும் இல்லை. அந்த பஞ்சு கூடுலேருந்து அந்த பஞ்சு எல்லாத்தையுமே எடுத்துக்கிடலாம். சுத்தமாக அந்த இலை தூசிலாம் கொஞ்சம் இருக்கும், அதெல்லாம் சுத்தம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாகவே இந்த விளக்கு திரியை வந்து பண்ணிவிட்டு விளக்கேற்ற முடியும். நம்மளே நம்ம கையால் செஞ்சு சாமிக்கு ஏற்றும் போது நமக்கு உண்மையிலேயே ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுனால சரி நான் கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ நல்லா ஃப்ரீயாகவே கிடைக்கும், நிறைய தெரியும். கிராமத்தில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ விலை கூட 50 ரூபா 60 ரூபா அப்படி போகுது ஒரு கிலோ. எப்போவுமே பண்ணது கிடையாது. சரி இந்த டைம் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே கடையில் வந்துட்டு வாங்கி தானே நம்ம ஏற்றுறோம். இந்த டைம் நமக்கு வீட்டிலே இருக்கும்போது நம்ம ஏன் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை மாதிரி எத்தனை பேர் இதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி வீட்டில் பண்ணி போடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு கூட சில பேர் நினைக்கலாம். நம்ம கையால் நம்ம பண்ணும்போது அதில் இருக்கிற ஒரு சந்தோஷமே வேறு தாங்க. இதை மாதிரி எல்லா பஞ்சு கூடையும் நம்ம வந்து சுத்தமாக எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தூசிலாம் இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் நம்ம நல்லாவே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நாங்கள் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து பருத்திக்குள்ளே வந்துட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. கூடு இப்படி தாங்க இருக்கும். இது நிறைய பேர், எத்தனை பேர் இது பார்த்து, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை பார்த்துருப்பாங்க கண்டிப்பாக. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசில் வந்துட்டு இந்த பஞ்சு எடுக்கிறதுக்கு கூட நாங்கள் போவோம் வேலைக்கு. இப்போ ஒரு கிலோ வந்துட்டு அப்போ வந்து 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா அப்படின்னு தருவாங்க. அது வந்து நாங்கள் லீவு நாளில் ஸ்கூல் லீவில் டைமில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அதில் தான் நோட்டு எல்லாம் வாங்குவோம் நாங்கள். இப்போ வந்து அந்த பஞ்சியில் வந்துட்டு அதோடய விதை இருக்கும். இந்த சீட்ஸ் எல்லாம் கொஞ்சமாக நம்ம எடுத்து அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சிடணும். ஏன்னா அதோடு நம்ம வந்து அந்த திரியை செய்ய முடியாது. இப்போ வந்துட்டு அதில் வந்து ஒரு இந்த சீட்ஸ்லாம் வந்து நாங்கள் சின்ன வயசில் வந்து நல்லா இது மாதிரி எடுத்து வைப்போம் எங்கள் வயலுக்கு தேவைப்படும் போது. இப்போ வந்து விதையெல்லாம் வந்து கடையிலே கிடைக்கும். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்க எங்கள் அப்பானா, இந்த மாதிரி நாங்கள் விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்து அது வந்து சாணி, அந்த மாட்டு சாணத்தில் வந்து தேய்ச்சி காய வச்சு எடுத்து வச்சுப்போம். அதுதான் நெக்ஸ்ட் இயருக்கு வந்து யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் வறுத்து கூட சில பேர் சாப்பிடுவாங்க. வறுத்து சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். இந்த விதையை நம்ம இது மாதிரி கொஞ்சம் அந்த பஞ்சுலேருந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த விதையெல்லாம் கொஞ்சம் நம்ம நல்லா எடுத்துகிட்டு பஞ்சு திரி பண்ணலாம். உண்மையிலே ரொம்ப ஈஸிங்க. இப்போ வந்து போனால் கண்டிப்பாக எல்லோரும் வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த விளக்குமே நல்லாவே எரியும். நம்ம வந்து கடையில் வாங்குறதுலாம் வந்து ஒரிஜினல் பஞ்சில் இருக்காது. சிலது வந்து இந்த நூல் மாதிரி இருக்கும், அப்படியே பொசுங்கி போயிட்டுருக்கும். இதை மாதிரி நம்ம வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு அந்த விதையெல்லாம் எடுத்துட்டோம்னா நல்லாவே பண்ணலாம். நீங்கள் வேணால் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்கும் பாருங்க. எப்போவுமே விளக்கு வந்து பஞ்சு திரியில் தான் போடணும்னு சொல்லுவாங்க. இது சுத்தமான cotton கூட எடுத்துகிட்டு இது ரெண்டு கையால் நம்ம வந்துட்டு இப்படி உருட்டுனோம்னா திரி மாதிரி வரும். இப்படி உருட்டும் நமக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு கொஞ்சம் பஞ்சு வச்சுட்டு நம்ம உருட்டும்போது அந்த திரி ஷேப்புக்கே வரும். இப்போ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு செஞ்சு காட்டுறதுக்காக அப்படி பண்ணியிருக்கேன். நம்ம சின்ன சின்ன அகல் விளக்கில் செய்யும்போது நம்ம சின்னதுனாவே பண்ணிக்கலாம். நல்லா நின்று எரியுங்க. அது ரொம்ப நேரம் எண்ணெய் தான் தீர்ந்து போகுமே தவிர பஞ்சு எரிஞ்சு போகாது. சில நம்ம கடையில் வாங்குகிற நூல் மாதிரினா உடனே இந்த எண்ணெய் காலியானோன்னா அந்த திரியும் சேர்ந்து எரிஞ்சிரும். அது மாதிரி எரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பஞ்சு திரி மட்டும் அப்படி எரியவே எரியாது. எண்ணெய் காலி ஆகிட்டோன்னா அப்படியே நின்றுடும்.
இது போல் நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம வந்துட்டு பஞ்சு திரியை ரெடி பண்ணி நம்ம வந்து ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே சாமி செல்ஃபில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு அகல் விளக்கில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி அந்த திரியை வந்து போடுறேன். நீங்கள் பார்க்கும்போது தெரியும் எண்ணெய் எப்படி அழகாக அந்த பஞ்சு உறிஞ்சிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும். உடனே அதை வந்து விளக்கு ஏற்றும் போது நல்லா வந்து அந்த விளக்கு தீபம் வந்து எரிய ஆரம்பிச்சிடும். பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு இதுலேயே வந்துட்டு, ஏன்னா அது வந்து அந்த பஞ்சு வந்து அந்த எண்ணெயை நல்லாவே உறிஞ்சிருக்கும். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.